இப்போ நம்ம வந்து அதிகமாக வச்சு நம்ம கால்குலேட் பண்ணுறதை விட சிம்பிளாக நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா, ஃபஸ்ட்டு வந்து A is equal to two power த்ரீன்னு எடுத்துக்குவோம். ஓகேவா? அடுத்தது பி வேல்யூ. பிக்கு என்ன வந்து பவர் வந்து இதோட ஒன்று லெஸ் பண்ணியிருக்காங்க, சிக்ஸ்டி ஃபோர்னு எடுத்திருக்காங்க. அது நம்ம வந்து மேக்ஸிமம் எவ்வளவு த்ரீன்னு எடுத்திருக்கோமா? அடுத்து அதில் ஒன்று லெஸ் பண்ணோம்னா two power two plus two power one. ஒன்று லெஸ் பண்ணிக்கிட்டே குறைச்சிட்டே போயிருக்காங்க. Sixty three plus two power zero plus two power zero. இப்போது நமக்கு ஏனுடைய வேல்யூ வந்து டூ பவர் த்ரீ அப்படிங்கிறது த்ரீ டைம் நீங்கள் வந்து மல்டிப்ளை பண்ணுங்கள். மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் எயிட் வரும். அப்போ B is equal to two power two வந்து நமக்கு ஃபோர் வரும். டூ பவர் ஒன்று எனிதிங் பவர் ஒன்று இதே வேல்யூ தான் வரும். அப்போ டூ. எனிதிங் பவர் ஜீரோ உங்களுக்கு ஒன்று. இப்போ இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா செவன் கிடைக்கும். இப்போ இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குது? ஏயை விட பி, பியை விட ஏ வந்து ஒன்று கூடுதலாக இருக்குது. ஏ வந்து எயிட்டு, அப்போ eight is greater than seven. இதை விட ஒன்று கூடுதலாக இருக்குது. அப்போ வந்து ஆன்சர் என்ன அப்படின்னா, ஏ என்பது பியை விட ஒன்று அதிகம். அவ்வளோதான்.